அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். நேற்று அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழா சென்னையில் நடந்தது. நேற்று டிசம்பர் 6, நம்ம அனைவருக்கும் தெரிந்த நாள், அதை நானும் குறிப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. எல்லோருக்குமான தலைவர் அண்ணல் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை வெளியிட்டாங்க. அந்த புத்தகம் என்னன்னா, இதை விகடன் குழுமம் வெளியிட்டாங்க. விகடன் சீனிவாசன் அவர்கள் வந்து இந்த புத்தகத்தை வெளியிட்டாங்க. இவர் அந்த அந்த நிகழ்வுல கலந்து கொண்டதில் விகடன் சீனிவாசன் அவர்கள், அடுத்தது ஆதவ் அர்ஜுன், ஜஸ்டிஸ் சந்துரு, அப்புறம் ஆனந்த் டெல்தும்டே. இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பேத்தியை திருமணம் செய்ததனால் அவருடைய பேரனாகிறார், அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பேரன். இது இல்லாமல் நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்த நடிகரும் டிவிகே தலைவருமான விஜய் அவர்கள் கலந்து கொண்டாங்க. இது ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடியே இது ஒரு இஷ்யூவாக போச்சு. என்ன இஷ்யூ போச்சு அப்படின்னா, திருமா விஜய் இருவரும் ஒரே மேடையில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வியோட ஒரு தினமலர்னு ஒரு பத்திரிகை இருக்கு இல்லையா, பிஜேபியோட சொம்பு, அவனுங்க அறிவிச்சாங்க. அறிவிச்ச உடனே வேற வழியே தெரியலையான்னு தெரியல, திருமாவளவன் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய புத்தக வெளியீட்டு விழா என்றாலோ அதில் முன்னுரிமை கொடுத்து எந்த வேலையாக இருந்தாலும் நிறுத்திவிட்டு அதில் கலந்து கொள்ளக்கூடிய மாமனிதர் விசிகாவுடைய தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திருமாவளவன் அண்ணன் அவர்கள். அவர் கலந்து கொள்ள முடியாத அளவிற்கு கூட்டணி நெருக்கடியா என்னன்னு தெரியல, ஏதோ நடந்தது, கலந்துக்க முடியல. இந்த மீட்டிங்கில் பேசும்பொழுது இவர் சீனிவாசன் சொல்கிறாரு, பிஜேபியை எதிர்த்தோம் அப்படின்னா நம்மளை யூபிஸ்ன்னு சொல்லுவாங்க, 200 ருபீஸ்ன்னு சொல்லுவாங்க. டிஎம்கே எதிர்த்தோம் அப்படின்னா கருத்துக்கள் கட்டுரைகள் வெளியிடும் பொழுது பிஜேபி சங்கி அப்படின்னு சொல்லுவாங்க திமுக காரங்க. இது எல்லாத்தையும் கடந்து போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிறப்பால் அனைவரும் சமமே. இது யாரோட டைலாக்? விஜய் அண்ணாவோட டைலாகா? ஆமாம், அவருடைய அந்த டைலாகை முன்னெடுத்து இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க. ஆதவ் அர்ஜுன் சொன்ன ஒரு விஷயத்த முன்னெடுத்து அவர் பேசினார். அடுத்தது ஆதவ் அர்ஜுன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஊழல் வந்து மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு தமிழகத்தில். நிச்சயமா தமிழகத்தில் ஊழல் பெரிய பிரச்சனையா இருக்குன்றதுல மாற்று கருத்து இல்லை. கடந்த கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஏவா வேலு அவர்கள் 6 மாதத்துக்கு முன்னாடி திருவண்ணாமலை மாவட்டத்தில் எங்கள் ஒரு இடத்துல ஒரு பாலம் திறந்து வைக்கிறாங்க. 6 கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த பாலம் இந்த மலையில் அடிச்சிட்டு போகுது. இது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஊழல் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குன்றது உண்மை. ஆதவ் அர்ஜுன் அவர்கள், வாய்ஸ் ஆஃப் காமனுடைய தலைவர் ஆதவ் அர்ஜுன் அவர்கள், விசிகாவின் மாநில துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் கூறிய அந்த கருத்து நிச்சயமான உண்மை, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அடுத்தது ஆனந்த் சந்துரு அவர்களும் ஆனந்த் டெல்தும்டே அவர்களும் சந்துரு ஜஸ்டிஸ் அவர்களும் முன்னாள் ஜஸ்டிஸ் அவர்களும் சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து கவனிக்கப்படக்கூடிய வார்த்தைகள். இந்த புத்தக வெளியீட்டு விழால பேசுனதை நம்ம சொல்றோம். மத்திய அரசு அம்பேத்கர் அவர்கள் வகுத்த சட்டம் அனைவருக்குமானது, அந்த சட்டத்தை மாற்றுவதற்கு முயற்சி செய்கிறார்கள், அதை தடுப்பது நம்மளுடைய வேலையா இருக்கணும்னு சொல்றாரு. ஏன்னா ஆனந்த் டெல்தும்டேவை பத்தி நீங்க சொல்லணும்னா ஒரு புரட்சியாளர், இன்னைக்கும் புரட்சி செய்து கொண்டு இருக்கக்கூடியவர். ஜெயில இருந்தே கூட வந்திருப்பாருன்னு கூட சொல்லலாம், தெரியல, பெயில் கேட்டு தான் வந்திருக்கணும். இந்த மாதிரி நிகழ்ச்சி இருக்கு கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு இது போடுவாங்க இல்லையா, ஏதோ ஒரு வெளியே 3 நாளைக்கு மட்டும் வந்துட்டு போக முடியாது, அந்த மாதிரி போகக்கூடியவர். ஏன்னா மக்களுக்கான பிரச்சனைகளை முன்னெடுத்து அவர் ஜெயிலுக்கு போறதே அவருடைய வேலையா வச்சிருக்காரு. லாஸ்டா நாம் அனைவரும் எதிர்பார்த்த விஜய் அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை பத்தி பேசினாங்க, அன்டச்சபிலிட்டி குறித்து பேசினாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா அன்றைய காலத்துல அம்பேத்கர் அவர்கள், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அமெரிக்கா சென்று படிப்பு முடித்து விட்டு மகாராஷ்டிரால வந்து இறங்கி ஒரு வாகனத்துல ஏறும் பொழுது அந்த வண்டி ஓட்டக்கூடிய நபர் வந்து அம்பேத்கருக்கு நான் வண்டி ஓட்டணுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆனா உலகமே இன்னைக்கு தூக்கி வைத்து கொண்டாடுது அண்ணல் அம்பேத்கர் அவர்களை. பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய அன்டச்சபிலிட்டி அது. மாணவர்கள் தண்ணீர் குடிக்கும் கிளாஸ் கூட வேற இருக்கணுமா? கேட்கும் போதே வருத்தமா இல்லையா? இதெல்லாமே வந்து இருக்கு. இதை வந்து நம்ம ஒழிச்சு கட்டணும் அப்படின்றத விஜய் சொன்னாரு. இன்னொரு விஷயத்த சொன்னாரு, மகாராஷ்டிரா தேர்தலில் பிரதமர் வேட்பாளர் யார் என்பதை தீர்மானிப்பதில் காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களித்தார்கள், பெரும்பான்மையாக வெற்றி பெற்றார்கள். நேற்று கூட அண்ணாமலை அவர்கள் சொன்னார், என்ன சொன்னார், 145 இடத்துல நின்னோம், 132 இடத்துல நின்று ஜெயிச்சோம், ஃபோர்ஜரி தான் பண்றீங்க, அதனால தான் 144 இடம் கூட ஜெயிக்க வாய்ப்புகள் இருக்கு. ஏன் செய்வது திருட்டுத்தனம், மொளமாரித்தனம். அதனால தான் திரும்ப விஜய் அவர்கள் தெளிவாக சொல்றாரு, பிஎம் தேர்தலில் காங்கிரஸ்க்கு ஓட்டு போட்டீங்க, சிஎம் தேர்தலில் பிஜேபிக்கு ஓட்டு போடுறீங்க, அதுவும் பெரும்பான்மையாக வெற்றி பெற வைக்கிறீங்க. இது வந்து ஃபேக், 100% ஃபேக்குன்ற மாதிரி பேசியிருக்காரு. அதுவும் இல்லாமல் லாஸ்ட் 1 ஹவர்ல 72 லட்சம் வாக்குகள்ன்றது சாத்தியக்கூறுகள் இல்லாத ஒரு விஷயம். மிஷின் மாதிரி மனுஷன் போய் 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 நடந்து வந்தா கூட ஒரு நிமிஷத்துல ஒரு ஓட்டு போட வாய்ப்பே கிடையாது, நடக்கும் நடக்காது. ஒவ்வொரு மை வைக்கிறதுக்கு 10 செகண்டு, வேலட் அந்த பேப்பர் வாங்குறதுக்கு 10 செகண்டு, போட்டு அழுத்துறதுக்கு 10 செகண்டு, நடந்து போறதுக்கு 30 செகண்ட்னா கூட ஒரு நிமிஷம்னா கூட 60 லட்சம் வாக்குகள் தான் பதிவாயிருக்கணும். எல்லா இதுலையும் கரெக்டாக நடந்துட்டே இருந்ததுன்னா கடைசி 1 ஹவர்ல சான்ஸே கிடையாது. நான் இப்போ மறுபடியும் சொல்றேன், 30 லட்சம் வாக்குகள் தான் பதிவாயிருக்கணும். 36 லட்சம் வாக்குகள் பிஜேபிக்கு அழித்து விட்டு தான் இங்கே மகாராஷ்டிரால ஆட்சிக்கு வந்திருக்காங்க. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதை தான் விஜய் அவர்களும் தெள்ள தெளிவாக சொல்றாங்க. அடுத்தது மணிப்பூர் பிரச்சனைக்கு தீர்வு காணாமல் இருப்பதை பத்தி வேதனைப்பட்டாரு. வேங்கை வயல் பிரச்சனையில குற்றவாளி, வேங்கை வயல் பிரச்சனை பத்தி கேட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். நம்மளாம் தண்ணி விடுறாங்க, தண்ணி விடக்கூடிய தண்ணியில வந்து டேங்க்ல வந்து மனித கழிவை கலந்து ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களுக்கு போகக்கூடிய நீர் வந்து அசுத்தமாக செய்யறாங்க. அசுத்தம் இல்லை, அது அந்த தண்ணியை குடிச்சாங்கன்னு நினைக்கும் போதே கொமட்டும்.
அந்த தண்ணியை குடித்த மக்களுடைய வேதனையை யோசிச்சு பாருங்க. அது யார் என்பது இன்று வரை கண்டுபிடிக்க முடியாத ஒரு கஷ்டமாக தான் இருக்குது. அதெல்லாம் பேசினார். மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் அமைய வேண்டும் சொன்னார். நிச்சயமா மக்களை நேசிக்கக்கூடிய ஒரு அரசாங்கம் தேவைதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வரக்கூடிய இந்தியா கூட்டணி ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தை தமிழகத்தை தலைமையேற்றிருக்கக்கூடிய ஆட்சி மக்களை நேசிக்கக்கூடிய ஆட்சியாக மாறினாலும் சந்தோஷம். பேருக்கு அறிக்கை அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு விஷயத்த விஜய் அவர்கள் வச்சாரு. இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கணுன்றது என்னோட கருத்துங்க, அது விஜய் அண்ணா அவர்களுடைய கருத்து இல்லை. விஜய் அண்ணா அவர்களுடைய கருத்து, விஜய் அவர்களுடைய கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் ஆட்சி அமைக்கணும், இல்லைன்னா அவர் கூட்டணியை தலைமையேற்றுக்கொண்டு ஒருத்தர் ஆட்சி அமைக்கணுன்றது அவருடைய எண்ணமாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. மக்கள் தீர்ப்பு மகேஷன் தீர்ப்புன்ற மாதிரி அதை நம்ம பொறுத்து இருந்து பார்ப்போம். ஏன்னா இப்போ திமுக வந்து கூட்டணி பலத்தை நம்பி தான் 200 ப்ளஸ்ன்றதை சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு விஷயத்தை நம்ம ரொம்ப தெளிவாக சொல்லிக்கணும், ரொம்ப தெளிவாக சொல்லிக்கணும். அதை நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன், அதுக்கு முன்னாடி நான் இங்கே சொல்கிறேன். திருமா மனசு இங்கே தான் இருக்குது அப்படின்ற மாதிரி திருமாவளவன் அண்ணன் அவர்களை நினைத்து விஜய் அவர்கள் பேசிய வார்த்தை ரொம்ப டச்சபிலிட்டியாக இருந்தது, டச் பண்ணுற மாதிரி இருந்தது. நிச்சயமாக அவர்களுடைய திருமாவளவன் அவர்களுடைய மனசு அந்த எல்லோருக்குமான தலைவர் டாக்டர் அம்பேத்கர் என்ற புத்தக வெளியீட்டு விழாவில் தான் இருந்திருக்கும், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இப்போ லாஸ்ட்டாக சொல்கிறேங்க, தமிழகத்தில் தனித்து ஆட்சி அமைத்த வரலாறு ஒரு கட்சிக்கு உண்டா என்று சொன்னால் நிச்சயமாக உண்டு. நீங்க யோசிக்கிற மாதிரிலாம் இல்லைங்க, எந்த கட்சிக்கும் கிடையாது. அது காங்கிரஸை தவிர வேறு எந்த கட்சிக்கும் கிடையாது. மறுபடியும் தெளிவாக சொல்லிக்கிறோம். இன்னைக்கு காங்கிரஸ் ஆட்சி கட்டிலில் அமர முடியாத ஒரு சூழல்ல தத்தளிச்சுக்கிட்டு இருந்தாலும், ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கு தான் தனித்து தமிழகத்தில் ஆட்சி அமைத்த வரலாறும் பெருமையும் உண்டு. இதை யாராலையும் இனி வரும் காலங்களிலும் மாற்ற முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னு சொன்னா யாராலையுமே கூட்டணி இல்லாமல் ஆட்சி அமைத்த வரலாறு இல்லை. காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும்தான் தனித்து ஆட்சி அமைத்த வரலாறு உண்டு என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி அருமை அவர்களை. மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.